Welcome to Sj Varshini. இப்போ கொஞ்சம் பூக்கள்லாம் பூத்துருக்காங்க. அவங்களெல்லாம் என்னென்னு பார்க்கலாங்க. நமக்கு ஒர்க் நிறைய வீட்டில் பொங்கல் வேலையாக இருந்ததுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ இப்போ மொட்டை மாடியில் நாங்கள் சாமி கும்பிட வந்திருந்தோம். ஸோ பூக்களும் நிறைய பூத்துருந்துருக்குறாங்க. என்னென்ன பூ வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. அது இல்லாமல் மொதல் நாள் அன்றைக்கி நல்லா மழை பெஞ்சது. அதுக்கு முன்னாடி நாளுக்கும் லேசாக பனித்தூறல் மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து சம்பாங்க. இப்போ நீங்கள் நல்ல டார்க் ரெட்டிஷ் ஆரஞ்சு, இது வந்து சிங்கப்பூர் ஸ்லிம் ஏரோ பெட்டெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்க்குறோம். நேரில் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இப்போ நல்லா மத்தியானங்க, ஒரு 1 மணி இருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த லைன்ஸ் நல்லா பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள், அழகாக. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஃபேரி ஹார்ட். நம்ம இயர்லி மார்னிங்கில் ஒரு வியூ எடுத்திருக்கோம். அதில் கலர் பாருங்கள், அதுக்குமே இப்போ இருக்கிறதுக்கும் பாருங்கள். ஃபேரி ஹார்ட் சரிங்களா? கலர் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குது. நமக்கு வந்து லைட்டாக தானே கொஞ்சம் பார்த்துருப்போம். இவங்க வந்து பாருங்கள், அந்த ஒயிட் மாதிரி இருக்கும். அவங்க வந்து நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இது ஒயிட் இல்லைங்க, சாண்டில் கலராட்டு வரும். அப்புறம் அப்புறம் இது போல் ஒயிட்டாக மாறிக்கும். இது பாருங்கள், இப்போ தான் ஃபுல் ஃபினிஷிங்கோடு இருக்குது. கலர் நல்லா வந்திருக்குது. சாரி, ஃபினிஷிங் சொல்கிறேன் பாருங்கள். கலர் வந்து உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் க்ளவுடியாக இருந்திருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேரி ஹார்ட், இவங்க வந்து ஃபேரி ஹார்ட் சூப்பராக இருக்குல்ல கலரு. அதுக்கு அடுத்தபடியாக இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்ட்ரைன். ஓ, ஒரு பெட்டல் எங்கே அப்படி காற்று காடி போயிட்டாங்களா? இங்கே பாருங்கள், ட்விங்கிள் ஸ்ட்ரைன் 8 பெட்டலாக வந்திருக்குறாங்க பாருங்கள். அடுத்து இவங்க வந்து நம்மளுடைய நியூ கலெக்ஷன், இது நியூ கலெக்ஷன். அடுத்து இவங்க வந்து ஸ்லீப்பிங் லேடி. ஸ்லீப்பிங் லேடி எப்படி நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ஸ்லீப்பிங் லேடி ஒரு நல்ல பிங்க்கு. அடுத்து மூன் ஸ்டோன். வாவ், இது வந்து நல்ல ஒரு வைப்ரேட் கலருங்க, ஒரு ஆரஞ்சு எல்லோ. பா, செமையாக இருக்குல்ல மூன் ஸ்டோன் இது. அடுத்து இவங்க வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருந்துருப்பாங்க போல், நம்ம பார்க்கல. ஹைடிகோ. அடுத்து இவங்க வந்து சோஃபியா ஆம்டி. நம்ம லாஸ்ட்டில் ஒரு சேல் போட்டிருந்தோம் காம்போ, எல்லாருமே நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி பூத்துருப்பாங்க பாருங்கள். எல்லாம் கீழே விழுந்திருக்கு. இது குருவிங்க வந்து சாப்பிட்ருக்கோன்னு நினைக்கிறேன். அதுதான் இது இன்றைக்கி ப்ளூம் ஆகிருக்கிறாங்க. ஆனால் காலையில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மத்தியானமே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இந்த பூக்குமே இந்த பூக்குமே வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இவங்க கொஞ்சம் நல்லா டார்க்காக இருக்காங்க. இந்த 2 பேர் கொஞ்சம் லைட்டாக இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? கலர் பாருங்கள், இதுலேயே நல்லா தெரியும். ஒரு சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலராக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இது அடுத்தது பூத்தது, இது ஃப்ரெஷ்ஷாக வந்தது.
அடுத்து இவங்க பெரடி, இவங்களும் ஒரு இங்கிலீஷ் கலர் தாங்க. ஒரு இயர்லி மார்னிங் இவங்களெல்லாம் ஒரு வியூ பார்த்தோம், நல்லா டார்க்காக இருப்பாங்க. இப்போ இந்த சமயம் மத்தியானம் எடுக்கும்போது கலர் எப்படி இருக்காங்க பாருங்கள். நிழல வச்சு பார்த்தா எப்படி இருக்குது. அடுத்து இவங்க ஃபஸ்ட் லவ் தான். இது பாரு முன்னாடி முன்னாடி பூத்துருக்கு. ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே இவங்களாம் நேற்று வந்திருக்காங்க, இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. இவங்க வந்து இன்றைக்கி பூத்துருக்காங்க. ஸோ மாலி மாலி வா நிறைய பூத்துருக்குறாங்க. முடிஞ்சிருச்சு. இதை நேற்று பூத்துருந்துருக்குறாங்க, இவங்களும் நேற்று பூத்துருந்துருக்காங்க. இவங்களும் பாருங்கள், நம்ம மொட்டை மாடிக்கே வரலை. அப்புறம் பிங்க் வேலண்டைன், பிங்க் வேலண்டைன் இங்கேயும் பூத்துருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி பூத்துருக்குறாங்க பிங்க் வேலண்டைன். அடுத்து இவங்க வந்து நாம் டேங் ஃப்யூஸ் ஆகிருக்கு. நாம் டேங் ஒரு ஆரஞ்சு கலராக இருப்பாங்க நாம் டேங். அப்புறம் இவங்க வந்து டச் லவ், இவங்க வந்து டச் லவ். இது நேற்று பூத்து இருந்திருக்காங்க இவங்க. அதுக்கு முன்னாடி முன்னாடி பூத்துருக்காங்க. இது எல்லாமே காம்போவில் கொடுத்தோங்க. இன்னும் ஒரு பாட்டு இருக்குது, அது போக இதை இவங்க இருக்கிறாங்க. அப்புறம் வாவ், இங்கே பாருங்கள், இவங்க சிக்னேச்சர் நேத்தியும் பூத்துருந்துருக்குறாங்க, இன்றைக்கும் பாருங்கள். இன்னும் ஃபுல் ப்ளூம் கூட வரல. பாருங்கள் எப்படி இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ தான் வந்திருக்குறாங்க. அடுத்தடுத்து இப்போ 2 நாள் மழை பெஞ்சதில் எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கலாமுங்க. Okay, thank you.